இந்த தேசத்திற்கு என்று கொடுக்கப்பட்டிருந்த தேசாதிபதியின் ஆயுள் முடிவு வருகிறது. இந்த தேச தமிழ்நாட்டுக்கு என்று கொடுக்கப்பட்டிருந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் மு கருணாநிதியின் ஆயுள் முடிவு வருகிறது. இதை என்ன சொல்றாரு? 17/12/2016, 5/12/2016 ஜெயலலிதா மரணம் அடைகிறாங்க. அதுக்கப்புறம் சொன்ன வார்த்தை, ஜெயலலிதா இறந்துட்டாங்க, அரசியல் ஜெயலலிதா மறந்துட்டாங்க, அரசியல் அவங்க இல்லை. இப்போ இந்த பக்கம் கலைஞர் மு கருணாநிதியை படுக்க வைக்கணும், அதுக்காக தான் எந்த கருத்தை மரணம் கொடுக்கப்படும் சொல்றாரு. 15/12/2016 காவிரி மருத்துவமனைக்கு கலைஞர் மு கருணாநிதி அழைத்து செல்லப்படுகிறார். அன்றிலிருந்து 15/12/2016 அவர் அரசியல் செய்யவில்லை, அரசியலுக்கு வரவில்லை, படுத்தபடியாக இருந்தார். 17/12 என் தேவநாயகத்தை தீர்க்கதரிசனம் சொல்றாரு. என் தேவநாயகத்தை சொன்ன தீர்க்கதரிசனத்தின்படி 7/8/2018 கலைஞர் மு கருணாநிதி மரணமடைகிறார். 18/12/2016 மாலை 5:55 மணி அளவில் புழல் மத்திய சிறையில் இருந்த